தென் சமுத்திரத்தின் எல்லையில் அமைந்துள்ள ரம்மியமான அழகிய தீவான இலங்கை அச்சமுத்திரத்திலுள்ள அற்புதங்களுள் ஒன்றாகும். நிலையான அபிவிருத்தி திட்டத்தின் இரு முக்கிய குறிக்கோள்களான காலநிலை செயற்பாடு மற்றும் பூமியுடன் ஒன்றிய வாழ்வு ஆகியவற்றினை அடைந்து கொள்ளும் இலக்குடன் தென்மாகாணம் முழுவதும் மரக்கன்றுகளை நடும் பசுமை அரண் திட்டத்தினை இலங்கை வங்கி அறிமுகப்படுத்தியது. பசுமை வளைய திட்டத்தின் மூலம் தென்மாகாணம் முழுவதிலும் உள்ள 273 பாடசாலைகளையும் சிறுவர் அபிவிருத்தி நிலையங்களையும் இணைத்து பசுமை அரண் எனும் மாபெரும் செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது.
ඇත්තෙන්ම ජාතියේ මහා
இலங்கை வங்கியான எங்களுடைய ஒரே எதிர்பார்ப்பு சுற்றுச்சூழலுக்கு அன்பு செலுத்தும் ஓர் இளைஞர் சமுதாயத்தை உருவாக்குவதே ஆகும். இந்த வேலை திட்டத்தின் மூலம் எதிர்காலத்தில் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அன்பு செலுத்தும் இளம் சமுதாயத்தை உருவாக்க முடியும் என நம்புகிறோம்.
மாணவர்கள் தங்கள் பாடசாலை வளாகத்திலுள்ள செடிகளையும் மரக்கன்றுகளையும் பராமரிப்பதிலேயே மிகுந்த ஆர்வத்தினை வெளிப்படுத்தியமையைக் கண்டு திட்டத்தை அறிமுகப்படுத்திய இலங்கை வங்கியாகிய நாம் மகிழ்வுற்றோம்.
2018 ඔක්තෝබර් මාසේ පළවෙනිදා අපේ විද්‍යාලය තුළ නැත්නම් ප්‍රාථමික අංශය තුළ ඉතා විශිෂ්ට වැඩසටහනක් පරිසරයට සම්බන්ධව දියත් කළා.
2018ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 1ஆம் திகதி இலங்கை வங்கியின் எமது பாடசாலையின் ஆரம்ப பிரிவில் விசேட சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திட்டம் ஒன்றை ஆரம்பித்தது.
ප්‍රාථමික අංශ භූමියේ විවිධ පළතුරු පැල ස්ථාපනය කිරීමට ලංකා බැංකුව ගුරු භවතුන් සිසුන් සහභාගී කරගනිමින් අපිට විශේෂ දායකත්වයක් ලබා දුන්නා.
இதன் கீழ் இலங்கை வங்கியின் நன்கொடையோடு இந்த ஆரம்ப பிரிவின் பழச்செடிகள் பெரிய அளவில் நடுவதற்கு எம்மால் முடிந்தது.
ඉතින්
இம்மாணவர்கள் பாடசாலை நேரத்திற்கு பிறகும் தானாக முன்வந்து அத்தாவரங்களை பராமரிப்பதற்கு அக்கறை வெளிப்படுத்தியமை பசுமை அரண் திட்டத்தின் வெற்றியை பறைசாற்றுகின்றது.
පිටදෙණිය මහා විද්‍යාලය අක්කර 6ක පමණ විශාල භූමියක් පාසලක්.
பிட்டதெனிய பாடசாலை சுமார் 6 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்ட பாடசாலையாகும்.
ඉතින් අපි මේ විශාල භූමි භාගයක් අරගෙන අපේ මේ ලංකා බැංකුවත් එක්වීම ව්‍යාපෘතිය හරහා අපි මේ පැල වගා කිරීමේ වැඩසටහන අපේ දරුවන්ට අපි යොමු කරලා තියෙනවා.
இந்த பாரிய நிலப்பரப்பை பயன்பாட்டிற்கு எடுத்து நாம் எமது சிறுவர்களுக்கான மரநடுகை திட்டத்தை இலங்கை வங்கியோடு இணைந்து ஆரம்பித்தோம். அதனால் சிறுவர்கள் தங்களின் செடிகளை நல்ல விதத்தில் பாதுகாத்து வருவதை உங்களால் காணக்கூடியதாக உள்ளது.
ඉතින් ඒ දරුවන් ඉතා හොඳින් ඒ තමන්ගේ පැල නඩත්තු කරමින් සංරක්ෂණය කරමින් ඒ වගේමයි තම ජීවිත අවබෝධය සඳහා මේක හොඳ අවස්ථාවක් කරගෙන තියෙනවා.
மாணவ தலைவர்கள் அந்தந்த பாடசாலைகளில் குழுக்களை அமைத்து பசுமை அரண் திட்டத்தின் மூலம் தங்கள் பாடசாலை வளாகத்தில் நடப்பட்ட செடிகளை பராமரித்து வருகின்றனர். இதனூடாக சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் அவர்களின் நேர்மறையான அணுகுமுறை வெளிப்படுகின்றது.
பாடசாலை நிர்வாகத்தின் ஆர்வம் மற்றும் அக்கறையின் காரணமாக பசுமை அரண் திட்டத்தின் மூலம் நடப்பட்ட இச்செடிகள் பராமரிக்கப்படும் காட்சிகள் எமது கேமராவிலேயே பதிவு செய்யப்பட்டன.
පරිසරයට ආදරය කරන පරිසරය සමග ජීවත් වන ළමා පරපුරක් ඉදිරියේදී අනාගතයේදී යහපත් පරපුරක් බිහි කරන්නට කරන ලද උත්සාහයක් තමයි මේ පෙනෙන්නේ වේලාව
இது எதிர்காலத்தில் இலங்கை முழுவதும் சுற்றுச்சூழலுக்கு அன்பு செலுத்தும் இளம் சமுதாயத்தை உருவாக்கும் முயற்சியாகும். அதற்காக இலங்கை வங்கி விசேட ஒத்துழைப்பையும் உதவியையும் வழங்கியுள்ளதை நாம் நிச்சயமாக குறிப்பிட வேண்டும்.
මිහිකත සුරකින්න ලංකා බැංකුව විසින් කරපු මහඟු සත්කාරයක් හැටියට අපි මේක සලකනවා.
இது இந்த பூமியை பாதுகாக்க இலங்கை வங்கி நடத்தும் விசேட சேவையாக நாம் கருத வேண்டும்.
මොකද පුංචි දරුවන්ට පුංචි තන්තුවක පැලයක් හිටවලා පැලයක් සාදු කරලා ඒ පැලය රැක බලා ගන්න පනහා රැක ගන්න දරපු වෑයම.
சிறு பராயத்திலிருந்து மரத்தை நட்டு அதை பாதுகாக்க சிறுவர்களுக்கு ஊக்கமளிப்பது மிக பெருமதியான விடயமாகும்.
පොඩි දරුවොත් ගසුත් එක වගේ. දැන්
குழந்தைகளும் மரச்செடிகளும் ஒன்றுக்கொன்று சமன். குழந்தைகள் நல்ல முறையில் வளர்ந்து நாட்டின் எதிர்காலத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். சிறிய மரச்செடிகளும் அவ்வாறே ஆகின்றது. சிறிய மரச்செடியொன்று மாபெரும் மரமாக தன்னை வளர்த்துக் கொள்ளும் அதே வேளையில் நாளைய நாளில் சூழலுக்கு அது சொத்தாகவும் மாறுகின்றது.
இலங்கையின் முன்னணி நிதி நிறுவனமான இலங்கை வங்கி அறிமுகப்படுத்திய பல பசுமை திட்டங்களில் இத்திட்டமானது தென்னிலங்கையின் பசுமை அரண் என்று வர்ணிக்கப்படுகின்றது.